சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரும் முனைவருமான தொல் திருமாவளவன் அவர்களின் 62வது பிறந்தநாள் விழா அரசம்பட்டு விசிக சார்பில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் அரசம்பட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் 62வது பிறந்த நாளை முன்னிட்டு புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் மற்றும் தந்தை பெரியார் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியை அரசம்பட்டு முகாம் செயலாளர் சங்கர் தலைமை வகித்தார். சங்கராபுரம் ஒன்றிய பொருளாளர் தலித் ஏழுமலை, முன்னாள் மாணவர் பேரவை மாவட்ட துணை செயலாளர் ராஜா, ஒன்றிய இளைஞரணி எழுச்சி பாசறையின் துணை அமைப்பாளர் செல்வகுமார், முன்னாள் முகாம் செயலாளர் ராமகிருஷ்ணன், மகளிர் அணி துணை செயலாளர் பொன்மணி மீனா, முற்போக்கு மாணவர்கள் அமைப்பு சார்பில் வெற்றி தமிழ்நேசன் மற்றும் அரசம்பட்டு முகாம் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதியாக வருகின்ற அக்டோபர் 2ஆம் தேதி மது ஒழிப்பு மாநாட்டிற்கு கலந்து கொள்வது பற்றிய ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது.
தடம் புரண்டு போனவனை அதிகார நேர்கோட்டில் பயணிப்பதற்காக இன்னைக்கு தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்திய தேசம் முழுவதும் திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு நமக்கான உரிமைகளை பற்றி நாடாளுமன்றத்தில் பேசிக் கொண்டு வருகிறார்.
வாழ்க வாழ்கவே தமிழ் ஈழ தலைவர்கள், எழுச்சி தமிழர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. 100 ஆண்டு 100 ஆண்டு பல நூறு ஆண்டு வாழ்க வாழ்க. வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போராளிக்கு,
சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பகுத்தறிவாளர் தந்தைக்கு,
பகுத்தறிவாளர் தந்தைக்கு
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், வீர வணக்கம். சனாதனத்தை வேறறுத்த
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு
வீர வணக்கம் செலுத்துகிறோம்,
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
அரசம்பட்டு விடுதலை சிறுத்தைகள்,
அரசம்பட்டு விடுதலை சிறுத்தைகள்
வீர வணக்கம் செலுத்துகிறோம்,
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.